ஜனாதிபதி Anura Kumara Dissanayake அவர்கள் எவ்வளவு விமர்சிச்சாரு mahinda rajapaksa கள்ளன் என்று சொன்னார், ரணில் விக்ரமசிங்கே கள்ளன் என்று சொன்னார், சந்திரிகாவை கள்ளன் என்று சொன்னார், மைத்ரிபால எல்லாத்தோட வேலை செஞ்சு அவங்களோட எல்லா அனுபவங்கள் எல்லாம் எடுத்துட்டு எல்லாம் எல்லாம் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் எடுத்துட்டு அவங்க அரசியல் செஞ்சுச்சு. ஷிராஸ் யூனுஸ் ஒரு நாளும் காசு வாங்கியும் இல்லை, ஒரு எரிபொருளும் வாகனத்துக்காக வாங்கல. அந்த அந்த பலம் அந்த பக்குவத்தோட நான் அரசியல் செஞ்சிருக்கேன் அல்ஹம்துலில்லாஹ். சோ தன்னுடைய எஜமான யாராவது பிடிப்பாங்களா? முதல்ல இதை யோசிப்போமே. இது புரியாத எங்கட இலங்கை உள்ள முஸ்லிம் மக்கள் இருக்கிறது கவலையா இருக்கு. ஏனென்றால் இந்த லெவலுக்கு எங்களை தள்ளப்பட்டுட்டாங்க. நாங்க நீதி அப்ரூவ் பண்ற கேபினட்ல இல்ல. உங்களுக்கு நான் நான் ரேசிஸ்ட் இல்ல, நான் உங்களுக்கு எக்ஸாம்பிள் சொல்றேன். ஹரிஜன் பிராமணன் சொல்லி ஏதோ இருக்குது, இப்ப எங்களே ஹரிஜன் ஆக்கிட்டாங்க, அதாச்சும் தொட்ட கூடாது அப்படி ஒரு ஒரு எக்ஸாம்பிள் நான் விளங்கக்கூடிய விஷயத்துல நான் சொல்றேன். இல்லாட்டி போனா கருப்பு வெள்ளைகர்னு சொல்லி கரு வெள்ளைகர் இல்லாதவங்கன்னு சொல்லி முந்தி காலத்துல இருந்துச்சு தானே, dogs and fill in the blanks not allowed in this community அப்படின்னா போர்டு அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்தியா பாகிஸ்தான்ல கிரியேட் ஆகும் போது இந்த வெள்ளைக்காரனுடைய இடங்கள் இது இதுதான் நான் சொல்றேன். எங்களே போட்டு அந்த லெவல்ல கொண்டாந்து தள்ளிட்டாங்க. ஏன்னா எங்க நாங்க இல்ல இலங்கையில நீங்க நம்புறதுன்னா நம்புங்க. இப்ப முஸ்லிம்கள் ஒன்பது தசம் எட்டோ பத்து வீதம் இல்ல, நாங்க இருபது இருபத்தி மூணு வீதம் இருக்கிறோம் இலங்கையில முஸ்லிம்கள். நீங்க கேப்பீங்க எதுன்னு சொல்லி அரை நிமிஷத்துல இதை நான் வந்து முடிச்சிருவேன். ஏனென்றால் முப்பது வருஷம் யுத்தம் சரி பிழை, நான் இது கதைக்க வரல. பொதுமக்கள் இறந்து போனாங்க, பொதுமக்கள் கொல்லைப்பட்டார்கள். இதுல பொதுமக்கள் இந்த போர்ல கொல்லைப்பட்டார்கள், அது நான் என்னுடைய கருத்து. கடைசியாம் இருந்தது அப்பாவி மக்களும் கொல்லைப்பட்டார்கள். இப்ப நீங்க சொல்லுவீங்க, ஆமா இதுதான் நாங்க சொல்லிக்கிட்டு வரோம். எஸ், யுத்தத்துல பொதுமக்கள் அப்பாவி மக்கள் கொல்லப்படுறது தான் கூட. காசா இப்ப மட்டும் பார், இப்ப டெய்லி டெய்லி ஆயிரம் கணக்கான மக்கள், சிரியா, லெபனன், ஈராக், எங்க எங்க நீங்க யமன், யமன்ல இருந்தா சவுதி மத்த நாடுகள் அவங்களே பம்ப் பண்ணாங்க, அது வேற விஷயம். நான் இதுகள் நான் சொல்றேன். இப்ப இந்த நிலைமைக்கு தள்ளப்பட்ட நாங்க எங்க எங்கட உரிமைகளை பத்தி பேசுவோம்? யாரு பேச இருக்கு? ஒருத்தரும் இல்ல. சரியான ஒரு கேப்பபிளான ஒரு மந்திரி இல்ல எடுத்து போறதுக்கு. Anura Kumara Dissanayake தான் மேல்மான ஆளுநர், தங்கமான மனுஷன். Anura Kumara Dissanayake இல்ல, ஹனீஃப் யூசுப் மேல்மான ஆளுநர், தங்கமான நேர்மையான மனுஷன். ஆனா நல்ல மனுஷன் ஒரு right man at the wrong place, நல்ல மனுஷன் ஒரு பொருத்தம் இல்லாத இடத்துல இருக்கிறாருன்னு தான் கரு.